Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். அங்கே அவர்கள் மிகவும் பயந்தார்கள். தேவன் நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமானின் சந்ததிகளோடு கூட இருக்கிறார். அவர் உன் சந்ததியை ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் ஒரு நாளும் மறக்கிறவர் அல்ல. நீதிமான் மேல் பிரியமாக இருக்கிறவர், நீதியில் பிரியப்படுகிற தேவன் நீதிமானை ஒரு நாளும் தள்ளாட விட்டார். அவர் நீதிமான் விரும்புகிறதை செய்கிறவர். ஆம் பிரியமானவர்களே, அந்த நாட்களிலே ஒருவேளை நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம், இருதயத்தில் கலக்கத்தோடு இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அவர் நீதிமானை ஒரு நாளும் தள்ளாட விட்டார். உன்னை காக்கிறவர் உறங்கார். அவர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் நீ கர்த்தருக்கு பயந்து நீதியின்படி செய்து நியாயத்தோடு கூட நடப்பிய ஆனால், நீ அப்படி சாட்சியோடுகிற நடந்து வருகிறபடியினால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீதிமானின் சந்ததியை தலைமுறை தலைமுறை தோறும் ஆசீர்வதிக்கிற தேவன் 1000 தலைமுறை மட்டும் ஆசீர்வதிக்கிறவர். இதோ நீ நீதிமானாயிருக்கிறபடியினால் அவர் உன் சந்ததியும் உன் பிள்ளைகளை உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறவர். நீ நினைக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாக செய்கிறவர்கள். அவர் அதிசயம் செய்வார். ஒரு ஆச்சரியமான காரியத்தை உன் வாழ்க்கையில் செய்து அவர் உன் தலையை உயர்த்துகிறவர். நீதிமானின் சந்ததியின் தலையை உயர்த்தி அவர் ஆசீர்வதிப்பார். நீ கலங்காதே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். உன் காரியத்தை அவர் வாய்க்க செய்கிற தேவன். அவர் நிச்சயம் தலையை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். என கர்த்தருக்கு நீ பயந்திருக்கிறபடியினால் உன் சந்ததியையும் உன் சந்ததியின் சந்ததியும் அவர் ஆசீர்வதித்து உயர்த்தி பூமியின் தூளைப் போல் அவர் பெருகி அநேக ஜாதி ஜனங்களை சுதந்திரித்து கொண்டு அவர்கள் ஓங்கி வளர கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பார்.